24 மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
பிள்ளையானின் வாக்குமூலத்திற்கமைய முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் திருக்கோவிலில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் முடிவுகள் எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்றும் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இணையவழி ஊடாக வாகன வருமான அனுமதி பத்திரம் பெறும் அமைப்பு தற்காலிகமாக சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனம் தெரிவித்துள்ளது. சந்தையில் உள்ள அரிசி மாஃபியாவை ஒழித்து மக்களுக்கு குறைந்த விலையில் அரிசியை வழங்கும் நோக்கில் கீரி சம்பா போன்ற அரிசி வகைகள் இறக்குமதி செய்யப்படும் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து 1,50,00,000 பெறுமதியான மதுபானம் மற்றும் ஏலக்காயை நாட்டுக்குள் கொண்டு வர முயன்ற 4 இலங்கை பயணிகள் கைது. வனிந்து ஹசரங்க 65 போட்டிகளில் விளையாடி ஒருநாள் சர்வதேச வரலாற்றில் வேகமாக 100 விக்கெட்டுகள் மற்றும் 1000 ஓட்டங்கள் என்ற இரட்டை சாதனை நிகழ்த்தியுள்ளார். காலி மாத்தறை மற்றும் எல்பிடிஏ போலீஸ் பிரிவுகளில் நடத்தப்பட்ட சிறப்பு சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளில் 457 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கைக்கான ஆஸ்திரேலியாவின் உயர்ஸ்தானிகராக மேத்யூ டக்வோர்த் நியமிக்கப்பட்டுள்ளார்.